ஒரு இங்கே தான் நான் நம்ம வீட்டில் ஒரு சேவல் இருக்காங்கல்ல பீங்கானில், அது இங்கே தான் வாங்கினேன் நான். ஹேய், கிடைச்சிருச்சு குருவி. இதான் தேடிட்டு இருந்தேன். பாருங்க, செம்ம அழகு. நான் இதை வாங்க போகிறேன். தங்கச்சி வாங்கி தருவா. மாதிரியே இருக்கு. இப்போதானே கேட்டேன். பாருங்க, இது வந்து நல்லா இருக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஃப்ளவர் வாஸ் ஏதாவது பூ அது மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். அழகா இருக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, சிங்கம். ஸோ க்யூட்டு. பீங்கான். இங்கே இருங்க, ஃபிஷ்லேயே பீங்கான். இந்த லேடி பாருங்க, அவங்க வராங்க. கிளி ஒன்று தங்கச்சி வாங்கி தருவா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஏய் அழகா இருக்குல்ல. இது எல்லாமே பீங்கான் தான். கட கடன்னு பாருங்க, டைம் ஆயிடுச்சு. அப்படியே போங்க. எல்லாமே பீங்கான் பாருங்க, ஃபுல்லாக பீங்கான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பார்க்கலாம். எல்லாமே பீங்கான். இங்கே லைட்டு போடலையா? லைட்டு இங்கே பாருங்கப்பா, குட்டி குட்டியாக பீங்கான்ல பாருங்க. இதெல்லாம் என்னன்னே தெரில, இதெல்லாம் எதுக்குன்னே தெரில. ஆனால் பீங்கான்ல இதெல்லாம் வந்து குட்டி குட்டி கிண்ணங்க அந்த மாதிரி. இங்கே பாருங்க, இது என்ன மிருகம்னே தெரில. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா. இது எலிஃபண்ட் குருவி, அழகா ஒயிட் கலரில். இல்லை நம்ம வந்து கலர் கொடுத்துக்கலாம்ப்பா. நம்மளே கலர் கொடுத்து கண்ணெல்லாம் வச்சுக்கலாம். பாருங்க, கண்ணெல்லாம் இல்லை, நம்மளே கண்ணெல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பீங்கான் கலெக்ஷன் இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க, வாத்து. வாவ், 200 இந்த வாத்து 200. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக மாதிரி இருக்கு பாருங்க, மிருகங்கள் மாதிரி. தெரியல, சீ தெரியல அது என்ன சேஃபே. பிடிச்சிருக்கா உனக்கு? பிடிச்சா வாங்கிக்கோ. பிடிச்சா. இது என்னவா மீன்? இங்க பாருங்க, மீன் வாய பாருங்க. கடைக்காரன்டே போய் கேளு. பாருங்க, மீனெல்லாம் அழகா இருக்கு. இன்னைக்கு என் தங்கச்சி ரொம்ப அவசரப்படுத்துறா, ஒண்ணுமே வாங்க விட மாட்டேங்கிறா. இந்த வாத்து பாருங்க, சேஃப் அப்படியே அழகா இருக்கு. ஃபேஸ் எல்லாம் அழகா இருக்கு. எனக்கு நான் அடுத்த வாட்டி இதை கண்டிப்பா வாங்குவேன். ஆனா இதுல ரேட்டே இல்லைப்பா.